இல்ல இல்ல, நீ சும்மா
நட்பு நாயே கையெடுக்கல. ஃபர்ஸ்ட் சாப்பிட்றனாக்கா இந்த அவ்வளோ சாப்பிட்டேன்.
சாப்பிட்டு முடிச்சாங்க.
சோஸ் கால் எடுத்து உனக்கு இந்த கையை கால் கால் இங்க
பித்து
வீடியோ எடுக்க பாரு.
இருக்கா?
எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்ப கேமரா
சாப்பிடாம சாப்பிடு.
அடிய அம்மா இல்லையா நீ வீடியோ ஒன்றுக்குமே வர மாட்டேன்.
வராடி பரவாயில்ல பே.
வரமாட்டேன்னு நாலாவது பிசா லைன் போகுது.
உம்மா
இப்படியே திண்டுட்டு போனா பீப்பா பண்டி மாதிரி வராம என்ன
அவள் தான் பிறகு கவலைப்பட என்ன உன்னை காட்டுறதுக்கு
ஏன் இப்ப இந்த பக்கமே வச்சுக்கிற?
நீ பிதுக்குற வேத்த பாரு. சோ என்ன
கைகளை
கை கலர்.
பிஸா இருக்கா?
இல்ல
பர்கர்
ஸ்ப்ரிங் ரோல் ஆத்து கருப்பு நீ வரலான்னா நீ வரல
என்ன ஆட்டம்டாப்பா இது?
சாப்பிட போறீங்க.
இடியப்பம் புட்டு நீ வரலாம் நீ வரலாம் நீ வரலாம் நீ வரலாம் நீ வரலாம் நீ இல்ல நீ இல்ல நீ இல்ல.
தூக்கி அனுப்பிட்டு இவனுக்கு என்ன அது என்ன?
நான் செம்புதக்கி செம்புடாக்கி
பெரிய கண்ணி ஓடுவீங்க.
நான் ஓடிக்கொண்டிருப்பேன், நேராக தான் போய் கொண்டிருப்பேன்.
அப்ப திறக்க மாட்டோம்.
கை தட்டி ஆடு.
இப்படி முதுகு ஆட்டி ஆட்டி ஆடுங்க.
டேய் ராசாம்பா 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 ராசாமா கும்பிடு. ராசாமா ராசாமா
அப்பா வேற ஆடி காட்டுங்க.
சரி, சாமி கும்பிட்டு சாப்பிடுவோம். சாமி கும்பிட்டு பாப்போம்.
சாமியை
கும்பிடு.
அடடா, அந்த குழந்தை.
சாமி கும்பிட்டு சாப்பிடுவோம். சாமி கும்பிட்டு கடவுளே, டேய் புள்ள ரெண்டு பீஸா சாப்பிடணும்.
பிள்ளையாரப்பா
அஞ்சு போடு. ஆண்டவா.
அஞ்சு படுங்க ரித்திக், அஞ்சு படுங்க.
ரித்திக் இப்படி சொல்லுங்க, இது சொல்லுங்க.
ராசா வாங்க.
பிதா சொல்லுங்க. பிதா சுதன் சொல்லுங்க.
ராசா கீழே போ, வீடியோ எடுக்கிறேன்.
அதை சாப்பிட்றாத
அவங்களுக்கு அவசரம் இல்லை, உனக்கு அவசரம்.
பிசா
சொல்லிட்டு உனக்கு. ஓகே, இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு நைட் வந்து நாங்கள் பீட்சா ஆர்டர் பண்ணி சாப்பிட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது தம்பி மணி, இங்கே தம்பி ராசா. இவர் வந்து பவி அவி என்ன தம்பி, கடைசி தம்பி. இந்த வந்து இந்தா வெட்கப்படுவாங்க. ஓகே, இப்போ என்னன்னு சொன்னா பீட்சா சாப்பிட போறோம். இந்த நாள் பீட்சா சாப்பாடோட முடிய போகுது. அது தள்ளி நில்லுங்க, சாப்பிடுவோம்.
கை வைக்காதடா. நீ கை வைக்காத, நீ கை வைக்காத, யூடியூப் வீடியோ கை வைக்காத.
நானும் மணி இதுல சாப்பிடுவோம்.
ரெண்டு பேரும் சாப்பிடுறதுக்கு அப்ப இதான் சாப்பிடுறதுக்கு.
அக்கா
சரி, இங்கே ஆடி விடாம ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. ராசா செலவா.
வாங்க ரித்திக்,
நான் அப்பையில இருந்தே நானும் மணியும் சாப்பிட விட கூப்பிட.
அது சோடா கேட்கலாம் மொழியால.
நான்
வீடியோக்கு தெரியும்.
அதுதான் எனக்கு
குரங்களா பாரு.
பரவாயில்ல, கேட்டுக்கிட்டு தான் வாங்கியிருக்கான் படியன்.
அங்கேயே இருந்து சாப்பிட முடியுமான்னு வீடியோ எடுத்து கொடுக்குறேன் பாரு.
எழுப்ப கூட சொல்லிட்டேன்.
சரி சரி, வீடியோ எடுக்கிறாலும் ஒரு கச்சான வச்சுறாரு.
அத இதை மட்டும் அங்காளத்துக்கு போய் மூதை அப்பதான் வீடியோ எடுக்க முடியும்.
இது
அக்கான்ற யூடியூப்ல வீடியோ போது அக்கா மூதேவி பேசுற.
காணாத கண்டதை அது கேட்காது, அதை கட் பண்ணிடலாம்.
அக்காண்டி அக்கா
ராசாக்கள் உங்களை கொண்டு தெரியாது, இவன் ஒன்றையும் கட் பண்ண மாட்டா.
இந்த உனக்கு, இந்த உனக்கு, இந்த உனக்கு.
ரித்திக், ரித்திக், இப்ப சாமி கும்பிட்டு சாப்பிட போறானா? ரித்திக் சாமி கும்பிடுங்க.
கணக்கு ஏழு பண்ணிக்கிறோம்.
ரித்திக் சாமி கும்பிடுங்க.
சாமி கும்பிடு.
அல்லேலூயா.
கணக்கு சோஸ் பண்ணிக்கிறோம்.
அக்கா கைனி அக்கா, சாமி கும்பிட்டு தான் ரித்திக் சாப்பிடணும். சாப்பிட கும்பிடுங்க. ஆண்டவா கடவுளே.
ஏப்பா,
ஓகே ஓகே, சாப்பிடுவாங்க.
எந்த ஒரு துண்டும் சிக்க கூடாது.
அக்கா அக்கா அக்கா, இதை கேப்பம் வித்தியா என்னத்துக்கு அடிப்பாங்க இது வைக்கிற சொல்லு.
அவி
எனக்கு தெரியும்.
பிரிச்சு கொண்டு பிக்க போடா.
இல்ல இல்ல, ஒட்டாம இருக்கிறதுக்கு பைத்தியமே.
என்னத்துக்கு வச்சுக்கிற சொல்லு.
நான் சொல்லிட்டேன் தானே.
கண்டுபிடிப்பீங்க.
வேணாம், உனக்கு இப்படிப்பட்ட கையெடு.
தம்பி ராசா ஸ்டார்ட் பண்ணுங்க.
போன பைத்தியம்.
எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ கேமராமேன் ராசாவை கொண்டாது.
சாப்பிட போ.
அவன் கேமராமேன் அவன் மட்டும்தான்.
கடிக்க தான் வீடியோ எடுப்பான்டாப்பா.
இல்ல ஒன்னும் கட்டாத உனக்கு தெரியாது.
அது கடிக்க கண்கால திருப்படா.
அவதான் மடமடட்டாள் கடிப்பாள்.
ஜூம் பண்ணி எடுத்துடா.
என்ன புல்லா மரவழி கிழங்கு ஜோஸ்.
சந்து, நீ சாப்பிடு.
ரித்திக்
என்ன அவ்வளோ கடலை இதுவுமே.
ராசா
அதான் அதான் நாங்களாம்
ராசா இங்க வந்துட்டு நீ சாப்பிடு.
இங்க பாருங்க, கிளியூரான் விளையாட்டு கழகம்.
சரி ஓகே, நாங்க இப்ப வந்து சாப்பிட்டு மீண்டும் வாங்க. ராசா நீங்க சாப்பிடுங்க. இப்படி அநியாயமா கூடாது.
அஞ்சு கிடக்கு.
ஒரு அவசரம் இல்லை.
ஏன் இவ்வளோ சோடா
இந்தாங்க.
வேஸ்ட் பண்ணாத கூடாது ரித்திக், நீங்க சாப்பாட.
சாப்பிட்ற நாளே இல்லை, சம்பளம் பெற நாயே எல்லாரையும் கூட்டிட்டு போற கடைக்கு.
கிடைக்கல தம்பி, ஃபீல் பண்றார்.
ரித்திக் எப்படி இருக்கு?
விச்சயா பாவம். முதல்ல இருந்து வீடியோ எனக்கு இங்க பீஸா இந்த அளவு சொல்லி ஓடி கொண்டு தெரியாம.
இந்தா நான் ஒன்று சாப்பிட்டேன்.
ரித்திக் எப்படி இருக்கு சொல்லு.
எப்படி இருக்கு சித்தி?
இந்த உலகாய தீத்துறா பாசக்காரன்.
அப்படித்தான் இருக்கும். குட் பாய்.
எல்லாருமே
ஓ, பின்னால் ஒன்று கழிச்சிட்டு போயிட்டாங்க.
இப்போ எடுத்து போடுவான்.
இவன் வருவான், இவன் வருவான் பிறகு.
அடிப்பா கொத்தடி. இப்ப சோடா, நாங்க சோடா எல்லாருக்கும் தெரியும் தானே. ரித்திக் எப்படி இருக்கு? ரித்து சூப்பரா. இவள் மூணு பினிஷ் பண்ணிட்டாளே என்ன தம்பி? உண்மையாதான் அங்கே
இந்த நான் இப்போ ஃபஸ்ட்டு சாப்பிட்றேனாக்கா இந்த அளவெல்லாம் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டு முடிச்சாங்க.
இங்கே அக்கா ரெண்டு சோஸ் பாக்கெட் ஒன்று இங்கே ஒன்று பின்னுக்கு காட்டு.
சாப்பிட்ட.
இவ்வளவு எல்லாம் நல்லா ஏன் சோஸ் கலர் எடுத்து முடிக்கிறேன்? இந்த கையில் கால் கால் இங்கே
இவன் தானே வச்சு
வித்து
எனக்கு சாப்பிடுறாங்க.
அப்ப வீடியோ கண்ணு அப்படி ஊத்துறாரு, வீடியோ கொண்டு ஊத்துறாளா?
வீடியோ எடுக்க எப்படி தெரியுமா? வீடியோ எடுக்க பாரு.
இருக்காமண்ணா.
அவளோட சேர்ந்துட்டீங்களா?
இல்ல இல்ல இல்ல, நீ சும்மா.
நட்பு நாயே கையெடுக்கல.
சரி, புள்ளைய காட்டும். சாப்பிட சாப்பிடு.
பாஞ்சி கடிய.
பாச்சி கடியது அவருக்கு கடிச்சு காட்டு.
Come on, 1 2 3.
சரி. உங்களுக்கு தெரியாடிக்க மணி அபி அவருக்கு செய்ய சொல்ல தம்பி. பாஞ்சி கடிக்க சொல்ல.
அது நீ டீசெண்டா சாப்பிட. எங்கடி அமர்த்தி எடுக்கிறது தெரியாது, அமர்த்தி எடுக்கிறேன்னு சொல்லி. இதான் பவதாரணி அக்கா, இது பவதாரணி.
இது இது தம்பி. ஆ
இவன் வந்து பீஸா இது என்னத்துக்கு வச்சிருக்கா? அமர்த்தி பிக்க வச்சிருக்கான்.
இதெல்லாம் போட்டியோ அம்மா இல்லையா?
நான் போடுவேன், நீ எப்படி
நீ வீடியோ ஒன்றுக்குமே வர மாட்டேன்.
வராடி பரவாயில்ல பே.
வரமாட்ட வரமாட்டேன்னு நாலாவது பீஸா லைன் போகுது. நானும் நீ நிறுத்துவே நிறுத்துவேன்னு பாக்குறேன்.
அவங்களுக்கு கதையை சொல்லிட்டு சாப்பிட்டு கொண்டே இருக்காளே தம்பி.
என்னத்தை சொல்ல,
பாவம் மணி அங்கேயே முதல் எடுத்து ஒன்றே அங்கேயே சாப்பிட முடியல.
அதே உண்ட கேள இப்போ வீட்டை வந்து கூட்டிட்டு வந்தா மரக்கிற ரொட்டி சுட்டு தாரான்னு தெரியும். நான் பார்த்துட்டு இல்லை சோஃபா படுத்து நான் கிடக்கிற சுட்டுட்டு வருவா இருந்து ஏதோ ஒன்று கொண்டு வந்தாள். வாய்க்கு வச்சோன்னா அரளி கொண்டே சாப்பிடுற மாதிரி இருந்ததோட கைக்க வலிக்கிட்டு
அது கூட சாப்பிட்டியா?
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். அது தம்பிக்கு நான் ரித்திக்கு செய்தனா இவ எடுத்து சாப்பிட்டுட்டு இப்ப என்னத்துக்கு அதை சொல்றா சொல்லுங்க பாப்பா.
நீ எங்க நம்பிக்கிறாய்?
நீங்க பாபா கலாச்சிட்டீங்கல்ல.
பவானி கைக்கு சுட்டு
சுழி ஓடிக்கொண்டிருக்கும் வேலையில்
அம்மா அம்மா சுட்டு தர ரொட்டி மாதிரி இருக்கா?
எப்படி இருக்கு ரித்திக்?
அவன் நல்லா இருந்தபடியா தான் அவன் சாப்பிடுவான்.
எப்படி இருக்கு ரித்திக்?
எப்படி இருக்கு இது?
எப்படி இருக்கு?
ஆனா இது கூட சாப்பிடலாம்.
ரித்திகா ரெண்டு இல்ல, அபியாக்கள் மாதிரி ஒரு நாலு சாப்பிடலாம் தம்பி, சும்மா.
ரெண்டு ரெண்டு இப்படியே திண்டுட்டு போனா பீப்பா பண்டி மாதிரி வராம என்ன சொல்ல சாபம் விடுங்க.
இதுதான் ரெண்டாவது.
ஆமா, அப்ப இதுல இருந்து தான் ஆறுமா சாப்பிட்டது.
அக்கா ராசா ஒன்று எடுத்தவன், நான் ரெண்டாவது சரியா, இவன் நாலாவது, அம்மாரியே ரெண்டாவது.
மூன்றாவது.
அக்கா கேது நான் முதல்ல ஒன்று சாப்பிடணும்.
ஏ எவிடன்ஸ் இருக்கு, சும்மா சொல்லாத. சரி சரி, சாப்பிட்றப்பல தம்பி, சாப்பிட்டு புறா சாப்பிட்டு கவலைப்படுவாள் அவள் தான்.
சரி சரி சாப்பிடு.
புறா கவலைப்பட ஏன்னா உன்னை காட்டுறதுக்கு
ஏன் இப்ப இந்த பக்கமே வச்சுக்கிற?
நீ பிதுக்கிற விதத்தை பாரு. சோ சோ
கைகளை வந்துட்டு அவனை கிடக்கிறவன்.
கை கலர் தான்.
வாங்க போ.
கீழே ஜாமுனிஸ், மேலே கறி. முதல்ல இருக்கா
பிஷா இருக்கா?
பீஸான்னு சொல்லி உங்களோட மாமா வேண்டிட்டு வர கீழே பனிஷ் கிடக்கு, மேலே பார்த்தா வெங்காயம் போட்டிருக்காங்க.
முடியல
தீ வெங்காயம் பட்டி என்னன்னு கேட்க வெங்காயம் சம்பல் போட்டு புரட்டி விட்டுருக்காங்க பீஸால.
அது வெங்காய பன்சர் ஸோ இருக்குது.
இல்லக்கா பீஸான்னு சொல்லி தான் பீஸா புதுசாக திறந்துருக்காங்க. கிளிநொச்சியில் கொடுத்த ஒரு முந்தி
பிஸா இருக்கா?
இல்லை
பர்கர்.
ஸ்ப்ரிங் ரோல்
சிக்கன் கொக்கா
எங்க அக்கா நான் கேட்கிறேன், உங்க அக்கா கேட்கலா சிக்கன் கொக்கா ஒரு சைனீஸ் ஃபுட்
நீங்க இப்ப என்ன சாப்பிட போறீங்க?
இடியப்பம் புட்டு.
எப்ப பார்த்தாலும் இடியாப்பா புட்டு என்ன எனக்கு போய் எல்லாத்தையும் விட்டு.
ஆ ஆ
சாருக்கு ஒரு உளுத்தப்பம்.
என்னடா
இந்தாங்க ஒன்று. ஆ
அளவுல இன்னொரு பாடி இருக்குமா? நீ வரலாம் நீ வரலாம் நீ வரலாம் நீ வரலாம் நீ வரலாம் நீ இல்ல நீ இல்ல நீ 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 வரலாம் நீ வரலாம் ரெண்டு வந்து வெடி விட்டுருமா.
அவன் அவன் காட்ட முத்து அந்த கருப்பு காத்து கருப்பு.
நீ வரலாம்டா நீ விடுவ, நீ வரலாம்டா நீ வரலாம்
என்ன ஆட்டம்டாப்பா இது? கல்லாமிரா
நீ வரலாம் நீ வரலாம் நீ வரலாம் நீ வரலாம்.
நீ வரலாம் ரெண்டு வந்து விட்டு விட்டு ஐயோ.
வீடியோ எடுத்துருக்கான்னு தான் சாப்பிடலையா?
இவ்வளவு நேரம் நீ சாப்பிட்டேன்னு இந்த முகம் தெரிய.
சாப்பிட்டாங்க. இப்போ வீடியோ எடுக்க சாப்பிட்டாங்க.
அவன் சப்பு.
ரொம்ப தூக்கி அனுப்பிட்டு இவனுக்கு என்ன தேவை? அதுக்கு என்ன தேவை?
நான் செம்புதக்கி செம்புடாக்கி காட்டிய நாயே.
சப்பு சப்பு.
ஐயோ பாவம்.
It's okay. Beach கறி
ஆ இது புரியோ
பீச்சை போட்டு.
அண்ணா சொல்லியிருக்க டீசென்ட் எல்லாம் கதைக்க விட மாட்டேன்.
திடீரென்னு
படம் பார்க்கோ அக்கா என்ன ஒரு அக்கா
நான் படம் பார்க்க போகணும் பீச்சுக்கு போகணும் பீச்சு போகணும்.
இல்ல அப்படிதான் எனக்கு விளக்குறது சொன்னது.
அவள் அப்படிதான் சொன்னவள்.
அவட வாயில காத்து பீஸா நீங்க பிஸா சாப்பிடுறதுக்கு மெதுவா சாப்பிடுங்க. அக்கா அக்காட்ட சொல்ல சொல்லி நான் முந்தின நாளே சொல்லிட்டேன்.
இவள் சொல்லவே இல்லை எனக்கு.
என்ன என்ன சொல்ல அடி கூட பத்திரடு சா என்ன இல்லைன்னு புரியா இவ
ஓகே, நான் 1500 ராசாயிரம் நான் 1500 ராசாயிரம் போடுவான்.
மாலையோட கொடுக்கலாம் எங்க போய் சொல்லிடுவான்.
ஒருக்கா
ஓ
அதனால ஆறு வருது.
நான் உங்களை பார்த்துக்க 700 200 தான்.
என்னத்துக்கு 1000 ரூபாய் போடுற?
நான் பீச்சுன்னு சொன்னால்
என்னத்துக்கு சொன்ன?
டீசலுக்கு இந்த கேடியத்துக்கு
எந்த வாரத்துக்கு? இப்ப என்ன
நான் உனக்கு கேட்கிறேன், நான் கேடி செஞ்சு போனால் தான் இருக்கு போகணும். எவ்வளோ பஸ்ஸில் பிதுங்கி பிதுங்கி வாங்க, நாங்கள் ஆட்டோவில் போகிறோம்.
இவ்வளோ நடத்தி தான் தம்பி போகணும், உடம்பாவது குறைஞ்சு.
ஆட்டோ ஏற்றுறேன்டாக்கா 1 2 4 பேர் இருக்கீங்க. இவள் 2 பேருக்கு சமம். 1 2.
நான் யோசிக்கிறேன், நாலு பேர்ல
நான் ஒரு டிரைவர், ராசாவே ஏற்றலாம். ஆட்டோ வந்து செட் பண்ணலாம்.
நீங்க பைக்கில் வரீங்களா?
இல்லை நான் தான் ஆட்டோ ஓடணும். 5 பேர் போடலாம்ல.
ஆட்டோல
3 2 ராசா உண்டு.
கேடியத்துனா நீ ஓடுவியே.
நான் ஓடிக்கொண்டிருப்பேன், நேராக தான் போய் கொண்டிருப்பேன்.
வளைவு திரும்ப வாரிங்களா?
நான்
வளைவு
இங்கே பிரசாந்த் அண்ணா வாரத்துக்குள்ள கயடியக்கா பொடியாக போறா.
வளைவுல திருப்பேன், கூட திருப்பி விடுவேன்.
அவன் இருப்பா, நீங்க இருக்கணும்.
ஓ
வாகனம் திருப்பி போகும், பின்னுக்கு நீங்க இருக்க மாட்டீங்க.
நான் ஓடுவேன் உப்பு நிலையெல்லாம் ஓடுவேன். பக்கத்து வீட்டு
அப்ப அவன் ஒரு கேடியத்தை வேண்டிட்டு வரட்டு.
பிரசாதனோட கேடிஎஸ் மாதிரி தான் வந்து தந்து ஒரு அப்பா பழக. பக்கத்து வீட்டு ஐயா சைக்கிளில் வந்து வேடிக்கை வைக்கிறார்.
ஆனா பிரசாந்த் அண்ணா இல்லையா என்னதான்
எங்கட வேட்டை உலகம் இருக்கு, அங்கட உலகம் வந்து சந்திக்கு திருப்பண்டே இந்த பக்கத்துல சும்மா திருப்ப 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 ஒரே ஏரியா திருப்பி விட்டா அந்த ஐயா இல்ல வான இந்த முளைக்கு இருக்கா போய் அந்த முளைக்கு இருக்கா போய் இந்த வந்த ஐயா காணல.
ஆள் வேடிக்கை வைங்க.
வேடிக்கை வைக்கிறார் ஐயா. கொஞ்சம் நான் தான் கேஸில் மாட்டியா மரண அறிவித்தேன். பக்கத்து வீட்டை கொண்டது நான் கருப்பு. அதுல இருந்து நான் வாகனம் தொடக்கூடாதுன்னு
என்னத்துல போறதுக்குமே பிளான் பண்ண சொல்லண்டி.
அக்கா யாழ்ப்பாணம் அக்கா படம் பார்க்க போய் என்ன கேட்டாரு யாழ்ப்பாணம்.
ஏ நான் போவேல இவன் பண்ணிட்டால நிக்கிறான்.
ஆறு உங்களா?
நான் இல்லை எந்த இல்லை அந்த கடையில் பேசுகிற அண்ணாக்கள்.
ஆ
இப்போ நான் கேட்டேன் நீ வாரியா? அப்போ
அண்ணாக்கள் என்ன சொன்னி? எனக்கு அக்கா
அண்ணாவும் அங்கே பேசுகிற ஒரு அக்கா மிச்செல்லாம் அண்ணாக்கள்.
அக்கா அக்கா
ஆ
அப்போ இவளே கால் பண்ண இப்படி இவள் சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை எங்கேயும்
எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணல, சின்ன கட்டத்துல ரெக்கார்ட் பண்ணல.
இல்ல, நீ ரெக்கார்ட்
அல்ல
இல்லை அவள் முதல்ல இருந்து எடுத்து கொண்டிருக்காள்.
பண்ணி நடந்து போட்ட.
அந்த வீடியோல தெரியும் நான் எது சாப்பிட்றேன், இந்த நாய் எவ்வளவு சாப்பிட்டேன்.
அது சாப்பிட்டா போல.
இல்ல நான் பார்த்தேன், நீங்களும் ரெண்டு பேரும் ஒரே அளவை தான் சாப்பிட்டுறீங்க.
நான் ரெண்டாவது தான் சாப்பிட்டு இருக்கேன்.
கட் பண்ணி போடலாம். பொத்தி
உங்களோட ராஜா மனுஷன் மாதிரி திண்டு பழக. இங்க பாரு, இங்க பாரு, ஏன் இப்படி இருக்கு? இங்க நானும் தான் சாப்பிட்டுருக்கேன். இங்க பாரு, கொட்டி இருக்கா.
ம்
கேட்டா பொம்பளை பிள்ளை.
என்ற
அப்படி கேட்க கூட பொம்பளை புள்ள ஆம்பளை புள்ள.
இங்க பாருங்க அக்கா.
உன்னை சொன்னா அடுத்த விட்ட வந்தா டீசெண்டா இருக்கா, டீசெண்டா
ஏய் ராசா ஊத்தி போடுஞ்சாச்சு அவருக்கு கட் பண்ணா.
இங்க வா விஜயா, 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 அப்படியே அப்படியே வீடியோ கட் அப்படியே வாங்க, கொண்டு வாங்க.
ஓய் ஓய்
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க இது டீசன்ட். அடுத்தாண்ட விட்ட வந்து இது டீசன்ட், இது டீசன்ட் இல்லை என்றால் உங்களை அந்த மூத்தர வச்சு பண்ணுங்க. மூஞ்ச காட்டு. உங்களுக்கு என்ன பண்ணு? ஸ்ப்ரிங் ரோலோ
பிச்சா இருக்கா?
பிக்சர் போட்டா
இப்பதான் சாப்பிட்டேன்.
நான் சொன்னா மத்தாக்க குடிச்ச ஜூஸ் எடுத்து குடிக்க சோடால
ஜூஸ் இல்ல சோடா.
நான் தான் குடிச்சேன், நீ எடுத்து குடிக்கிற.
நான் சொக்கதாம
கையெடு. தேவையில்லாத பிரச்சனை வரும்.
என்ன நிறைய சொக்கணும் நீங்களோ
ரெண்டு தான் கொண்டு
பழகான ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு சோத்து கையால் அடிச்சு போட்டான்னு வந்துடும் பிறகு.
இப்ப சாப்பிட்டு நீ வந்து பாக்குறேன் இல்லாட்டி இப்ப
என்ன கிளிப்ப இல்லை, என்ன செய்ய முன்னால
ஏதோ செய்வாங்க.
வேணும் போகணும் காட்டு வேணுமான்னு.
ஏர் என்ன செஞ்சவன் அவன்?
அது உண்டு அடியன்
அது அங்கே வாய்க்கால குளிக்கிறதுக்கு போடுறேன்.
அக்கா காணுமா?
உங்களுக்குமா?
அவளா
அப்ப நான் அனாதை பிள்ளையா?
இல்ல
ஆ நான் அனாதை பிள்ளையா?
அக்கா இல்லை தம்பி, குடிங்க குடிங்க, கொஞ்சம் ஊற்றுவோம்.
பிரதர் தானே.
ஐயா
அவள அப்படி இல்லை, படாரன்னு பாட்டிடுவா காணுமெண்டா.
என்ன நாபியா?
சாப்பிடணும்.
கையில் அடிச்சா நான் வைக்க மாட்டேன். டேய், இந்த ஒரு பொடி இருந்தவங்க
இங்க இருக்க
எங்க பூந்து எங்க பூந்து திருவாம
ஆளே எடுத்து உடைச்சு விடுவோம் நாங்கள்.
விடிய இல்லை தம்பி, இப்ப சாப்பிட்டு இப்ப கொஞ்ச நேரம் இருந்துட்டு எடுத்து சாப்பிடுவா.
இவாள் தின்னுவாள் தெரியும் எனக்கு.
வர
இருந்துட்டு சாப்பிட்றீங்களா இல்லை சாப்பிட்டு இருக்கீங்க?
சாப்பிட்டு
இருக்கிறீங்களா?
இல்லை சாப்பிட்டு இருக்கிறீங்க. இல்லை இல்லை, இருந்துட்டு சாப்பிட்டாதான் கொஞ்சம் கீழே இருக்கு. நான் இருந்துட்டே வாழ
அப்ப என்ன செய்யணும் நாளைக்கு?
நாளைக்கு உங்களை கேடிஹெச்ல போன் எங்க இருக்குன்னு தெரியுமா?
இவ்வளோ மணி ஒரு கதை திறந்து விடணும் கேட்டனா அத்தனை
நான் சொல்ல டிரைவர் என்ன எடுத்துட்டு சொல்லுவாங்க.
டிரைவர் கதவு இப்படி பிடிச்சி இழுத்தா வரும்.
இப்படி பிடிச்சி இழுத்தா வர்றதுக்காக என்ன இதா இல்ல டேமஸ்ல இதா அமர்த்தி இழுக்கணும்.
என்ன அப்ப நீ என்ன திறக்கிற?
லொக்க அமர்த்தாம இழுத்தா வருமா?
நீ என்ன திறக்கிற? நீ லோக்க அமர்த்திட்டு இழுக்கிற சொன்னேன் போயிட்டா இழுத்தா வரும்.
என்ன நீ என்ன போயிட்டு பாரு, நீ பாடு. லொக்க அமர்த்தின நீ சொன்னீங்க சொல்லல, இழுத்தா வரும்.
அதை விடு, இழுக்கிற இழுத்தா வரும்.
ஸ்டார்ட் என்னன்னு மாட்டேன். ஸ்டார்ட் என்னன்னு கேடிஹெச்சுக்கு இல்ல திறப்பு இல்ல,
திறப்ப போட்டு
எப்படி எப்படி
சென்சர் பட்டன் சென்சர் என்ன ஆன்ற
எந்த வாரத்துக்கு திறப்பில்லாது போட.
இதுட்ட நான் இனி சொல்லி
சும்மா சும்மா நோண்ட கூடாது அவளை சொல்லிட்டேன்.
என்ன கேடிஹெச் சிறப்பில்லாம வந்திருக்கான். உனக்கு தெரியுமா பிஎன்டபிள்யூக்குள்ள வந்து காரை மொத்தம் ஸ்டார்ட் ஆகும்.
அதான் விட்றா, வியாண்டா விட்றா.
கேடிஹெச் இருக்கடி.
திரும்ப கை காட
நான் சோடா போத்தலாம் அடிச்சு விட்டுருவேன்.
கதை அக்செப்ட் பண்ணு தெரியா, வாதாடாத.
உனக்கு இனிமே நான் கேடிஹெச் கொம்பெனிக்கு அடிச்சு தான் பழங்கப்படுத்தான். நீயும் உங்களோட அப்பா ஒரே மாதிரி தாண்டியா பாரு.
நீங்க தேவையான அமெரிக்கா எங்கட அப்பாவெல்லாம் கொண்டு வரலாம்.
சூம் பண்ணி எடு. நாளைக்கு போடட்டும். அப்ப வரிய போட்டு அப்புறம் உன்னோட கதைக்க.
அப்பாட்ட டீஷர்ட்.
மாடி கவலைப்பட, நான் இதை கட் பண்ணி விடுறேன்.
ஓகே, எனக்கு பயம் இல்லை.
கண்ணு கலங்குது.
இது இவ்வளோ கோப்பையிலே நாங்கள் ரெண்டு பீஸா பீஸா சாப்பிட்டோம். எங்களுக்கு உடம்பு இப்படி வேற இவ்வளோ நீட்டாக பீஸா.
பிசாசாவா?
அதே மாதிரி உனக்கு இங்க பாரு, இங்க பாரு, நீ இவ்வளோ இருக்க, அதில் வேற உனக்கு பீஸாட விளக்கம் தரும். இதெல்லாம் ஸ்டாண்ட். நீ என்ன சொன்னி? அமர்த்தி பிக்கிறது இழுக்கிறது. சோஸ் டீசெண்டாக பிக்கணும் முடியும். மேலே ஃபுல்லாக இழுத்து வச்சிருக்கேன்.
ஏ நாயே, உனக்கு சோஸ் என்னன்னு பிக்கிறதுல உன்னை கட் பண்ற கத்தரிக்கோல் படம் போட்டிருப்பாங்க தெரியுமா?
ஏ கொஞ்சம் வச்சாலே வராதா? அப்படியா?
அதை பிடிச்சி இழுக்கும்.
கத்தரிக்கோல் கத்தரிக்கோல் வெட்டுவா.
இங்க வேற பிள்ளை. அடே பெருசு வரைக்கும்
ஓடி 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 ஓடி. ரித்திக் கூட கேட்குதா? அடிச்சு விடு, அடிச்சு விடு, அடிச்சு விடு, அடிச்சு விடு, அடிச்சு விடு, அடிச்சு விடு. போட்டு விடு, சொட்டு.
அபிக்கு ரெண்டு போல் சொல்றேன்.
அப்பா தண்டு போங்க அபிக்கு, அப்பா தண்டு போங்க ஐயா, அப்பா தாங்க ஐயா.
இங்க வாங்கடி, எனக்கு பாத்துருங்கடி.
வாயெல்லாம் பீட்சா. என்னப்பா?
இக்காங்கோக்கா
ஸ்ப்ரிங் ரோல்.
பர்கர்.
என்ன இருக்கு? இடியப்பம், தோசை,
என்னடி இத திருப்பி திருப்பி பாத்தீங்களா அந்த ஜோ?
எப்ப பார்த்தாலும்
ஹலோ.
என்ன நம்ம நீங்க ஆளைய பார்க்க முடியல, எப்படி இருக்கு?
எடுத்த நாள் முதல். அடாண்டே, நான் சைக்கிள் ஓடினான்டா. நான் மணி வீடியோ
அந்த வீடியோ இருக்குது
நீ என்ன சொன்ன?
நான் சொல்லிதான்
இப்ப.
சைக்கிள் தரும்போது வாடகை தந்தா தெரியும்.
சரி
அப்ப நீ என்ன சொன்ன? தரும்போது
போது வாடகை வந்தா
வாடகை தந்தா சாரு.
தந்தா சரி. தரும்போது
கடைசி மட்டும் அந்த சைக்கிள் கொடுக்க மாட்டாள்.
எப்ப தரும் வருவேன்? வரும்போது இல்ல, எப்ப தருவேன்?
எடுத்த நாள் முதல் இந்த வரும்போது வரும்போது தரும்போது வருவேன்.
வரும்போது தருவேன். எப்ப வருவேன்? வரும்போது தருவேன். தரும்போது வருவேன். ரெண்டு
என்னடா ராமலிங்கம் ஐயா இப்படிதான், என்னடா ராமலிங்கம் ஆளையே பார்க்க முடியல.
வாடகை அவன் கடைக்கு முன்னுக்கு ரவுண்ட் அடிச்சிட்டு என்ன அவளுக்கு ஜாலியா பார்க்க முடியல, எப்படி இருக்க?
வரட்டா? வேணாம்,
உனா சிவப்பா துப்புனா சரியா சொல்லு.
வடிய விட்டுருவ வாயெல்லாம்.
துப்புவ கொஞ்சம் கொஞ்சம் நிறைய துப்புவ, கொப்புளிச்சு துப்புவ. ஓமா எல்லாரும் குளிச்சிருவாங்க. வாய பாரு.
என்ன கதை? அபிக்கு ஒரு அடிக்கிறேன்னாலே நான் ஒரு இதை கலந்து
மணி சும்மா இருடா மணி. அடே
எனக்கு அடிபட்டு.
ஒன்று சொல்லியடா.
மணி, சும்மா வேற அடியே திரட்டி கொண்டு.
மணி மணி
இதான் பவதாரணி ஒரிஜினல் உருவம்.
இப்படித்தான் ஒரு டிக்டாக்ல அடிப்பா. இந்த முடி இப்படி அடிக்க ஒரு கதை சரி.
சந்திரமயா உன் கங்காயை பார், சந்திரமயா வாரி.
அண்ணா டிக்டாக்களுக்கு இந்த முடி இப்படி அடிக்க ஒரு கதை சரி.
இது என்ன நாயின பின் வாழ தொங்கி கொண்டு
அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க அபிய பாருங்க, அபிய பாருங்க.
தாம் தேர தீம் தேர தோம் தேர தம் தேர.
தத்தரை தித்தரை
தாம் தோம் தீம் தீம்.
நல்லா
இது வேலை முடிஞ்சு வரைக்க இது துடைக்க பாய் துடைக்க.
என் மனதை கிள்ளியது அந்த
அடுத்தது
அந்த ஓசோன் தாண்டி வந்து ஒரு ஒளி துளி பேசியது.
ஓசோன் தாண்டி வந்து ஒரு ஒளி பேசியது.
வித்தியா பாடு, நான் ஆடுற பாக்ஸ்.
இனி எல்லாம் காதல் வந்து மார்கழியானது.
சித்திரை மாதம் வா
வா நீ வா, என் அதிசய பூவே வா
விழுங்கிட்டுலாம் பாரு.
வா
இல்ல, இப்பதான் ரெண்டாவது பீஸா உள்ள போயிருக்கு.
என் ரகசிய தீவே.
விழுங்கிட்டு பாடுற அளவுக்கு இல்லை.
காற்றை பிடித்து மேகத்தை உடைத்து
அப்ப இதுவா
நிலவாய் அதிலே நீ தெரிந்தாய்.
வித்யா சளி அடைக்குது, துப்பிட்டு வா.
நீ கேட்டால் போதுமடி, என்
என்ன விஷயம் மேல தேடி அம்மா
என் உயிரை பரிசளிப்பேன், நீ கேட்டால் போதுமடி,
உயிரை பரிசளிப்பேன். நீ கேட்டால் போதுமடி.
சந்திரனை கேளு
என் உயிரை பரிசளிப்பேன். அங்கால தெரியாது
உன்னை வேலை வெட்டிக்கு போக வீட்டுக்கு வச்சுக்க நீ உயிரை பரிசளிப்பியோ?
நீ வா நீ வா.
ஆகா சந்திரன் இதை பார்க்கணும்.
சாப்பாடுகள் போட்டு வச்சுட்டு.
சந்திரன் இவர் அப்ப இதை பார்க்கணும். உன்னை வேலை வெட்டிக்கு போக வீட்டுக்கு வச்சுக்க உயிரை பரிசளிக்க போறியோ?
அடடே இவள்ட இவ ஏய் ஏய் எந்த போஸ்டுக்கு கொமெண்ட் அடிச்சான் சோகமா இருக்க போது ஓமடி ஓமடி கடன் எல்லாம் கூடலாம் அப்படித்தான் சோகமா பாருடா.
நான் டெலிட் பண்ணிட்டேன்.
அந்த கொமெண்ட் அடிச்சு விட்டார். என்ன ஒரு பாட்டு பாட அடிச்சு விட்டார். ஓமடி ஓமடி பக்கத்து கடையெல்லாம் கடன் கூடனா இப்படித்தான்.
சொல்ல சொல்ல சோகமடி.
சொல்ல சொல்ல சோகப்படி ஓமடி சோகம் பாரு, நான் கடனே இல்லை காட்டி அப்படித்தான் சோகம். அடிச்சு விட்டார் கொமெண்ட், அடிச்சுட்டார் கொமெண்ட்.
அதான் அந்த ஏதோ ஒரு பெட்டையில பாட்டு போட்டேன்.
ஆனா உண்டு அடுத்த வீடியோ தான் கேட்க அந்த கிழவி வாயோட பாடுறவங்க டேக் பண்ணி விடாட்டினா
இவன் சந்திரன் நான் உனக்கு அந்த மகனோ வண்டி இதை டேக் பண்ணுவேன்.
ஆறு நீ வன்னி மயில டேக் பண்ணி நான் ட்ரிங்கோசிரி கப்பிள்ஸ டேக் பண்ணுவேன் உனக்கு.
ஆறு அந்த பேர் என்ன?
நான் உங்கள் ட்ரிங்கோசிரி கைய வணக்கம், நான் உங்கள் ட்ரிங்கோசிரி.
அண்ணா இப்படி மற்ற பண்ணணும், நக்கல் அடிக்கிறது வந்து இது கூடாத பழக்கம்.
இன்று நாங்கள் திருவண்ணாமலை சென்று அங்கு பாடல்
எங்களை சந்திக்க விருப்பமானவர் அது நேரில் தொடர்பு கொள்ளவும்.
நன்றி நன்றி, வணக்கம்.
உண்மையா உங்களுக்கு எல்லாம் கடவுள் காட்டுவேர்.
வணக்கம். நான் எனக்கு இப்ப சொல்வது என்னோட
அவையாடு முக்கியமா உனக்கு கடவுள் காட்டுவேர்.
அதை விட இதுதான் ஜோக்க.
அந்த அது மத்தவங்களை சாப்பிடுறது
பத்தாம சாப்பிடுறது.
அது சூர்யால வத்தாள சாப்பிடுவேன்.
அவருக்கு மத்தவங்களை அடிக்க அவருக்கு ஒரு புள்ளங்க. நான் வந்து எல்லாமே கோபம் அடிக்குது. பயத்துக்கு எப்படி தெரியல.
அது இல்ல,
அந்நியன் அடிக்கிறது பார்த்து ஞாபகம்.
அந்த இது சாப்பிடுறதா
அந்த கஜினி படத்துல
அந்த வத்தல பழம் சாப்பிடுவேன்.
அவன் சொல்றபடியே பாக்குறியா? அங்கால இருந்து ஒருத்தன் என்ன செய்யறான்?
என்ன செய்கிறார்?
அங்கால இருந்து ஒருத்தன் பார்த்து அடிப்பார்.
அப்படி
ஆனா உண்மையான இவளுக்கு மொட்டை அடிச்சா அந்த ஜீன்ஸ்
அந்த அட்டாசல்.
அதனை அடுத்த பாடலை நீங்கள் தொடங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பீர் தொடங்குங்கள்.
தொடக்க இல்ல, உனக்கு தெரியாதா? மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கும் நாங்கள் PKR family. Bye.
Tata, bye.
இதா இதா இதா.
சரி சரி.
இன்னொரு காடுங்க.